Ambulimama kathaigal.
அறிவை அனுப்பினான். சுந்தரபுரியோட சிம்மாசனத்துல அமர்ந்த சுந்தரவர்மன் இளைஞன், ஆனா நல்ல அறிவாளி, எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டவன். அவனுக்கு ஆட்சியில உதவ அனுபவமிக்க அமைச்சர்களும் பண்டிதர்களும் இருந்தாங்க. சுந்தரபுரியோட அண்டை நாடான மந்தகிரி ரொம்ப பெருசு. அதோட மன்னனான மங்களசேனன் ரொம்ப நாட்களாவே சுந்தரபுரியை வென்று தன்னோட நாட்டோட இணைச்சுக்கணும்னு நினைச்சான். ஆனா சுந்தரவர்மனோட தந்தை உயிரோட இருந்த வரைக்கும் அது நிறைவேறல. இப்போ ஆட்சி அனுபவம் இல்லாத சுந்தரவர்மனை எளிதில வென்றுடலான்னு நினைச்சான். ஒரு நாள் மங்களசேனன் தன்னோட அமைச்சர்களையும் படைத்தலைவர்களையும் கூட்டி தன்னோட எண்ணத்தை சொன்னான். அவங்களும், நீங்க சொல்றது ரொம்ப சரிதான், சுந்தரவர்மன் அனுபவசாலி இல்ல, ஆனா அறிவு மிக்கவன். நாம எப்பவும் நம்மளோட எதிரிய குறைவா மதிப்பிடக்கூடாது. சுந்தரவர்மனோட அறிவை பரீட்சித்து பார்த்துட்டு தான் படையெடுப்பு நடத்தணும்னு சொன்னாங்க. அவங்க அப்பவே யோசிச்சு மங்களசேனன் கிட்ட, நாம ஒரு கடிதத்தை சுந்தரவர்மனுக்கு அனுப்புவோம், அதுல உங்க நாட்டுல இருந்து கொஞ்சம் அறிவை எங்களுக்கு அனுப்புங்கன்னு எழுதுவோம், அதுக்கு என்ன பதில் வருதுன்னு பாப்போம்னு சொன்னாங்க. மங்களசேனனோட தூதன் சுந்தரபுரிக்கு போய் அந்த கடிதத்தை சுந்தரவர்மன் கிட்ட தர்பார்ல கொடுத்தான். அதை படிச்ச சுந்தரவர்மன் அதை தன்னோட அமைச்சர்கள் கிட்ட காட்டினான். அவங்க அதை படிச்சு ஆச்சரியப்பட்டாங்க. ஏதாவது பொருள்னா அனுப்பிடலாம், ஆனா அறிவை அனுப்ப சொல்றாங்களே, அது எப்படி முடியும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அமைச்சர்கள்ல வயதுல ரொம்ப குறைஞ்ச ஞானசாகரன், அரசே, எனக்கு 4 மாத அவகாசம் கொடுங்க. மங்களசேன மன்னர் கேட்டபடி நான் அறிவை இங்க இருந்து அனுப்புறேன். ஆனா இது பத்தி யாரும் என்கிட்ட 4 மாதங்கள் முடியிற வரைக்கும் எதுவும் கேட்க கூடாதுன்னு சொன்னான். அதுபடியே மன்னன் சுந்தரவர்மனும் அறிவை அனுப்பி வைக்கிறதா கடிதம் எழுதி மங்களசேனனுக்கு அனுப்பி வச்சான். 4 மாதங்கள் ஆனோன்னே ஞானசேகரன் ஒரு மூட்டையோட வந்து சுந்தரவர்மனை பார்த்தான். அவன்கிட்ட ஞானசாகரன், இந்த மூட்டையில அறிவு இருக்கு, இதை பத்திரமா மங்களசேன மன்னனுக்கு அனுப்புங்கன்னு சொன்னான். சுந்தரவர்மனும் அவன்கிட்ட அந்த மூட்டையை பத்தி எதுவும் கேட்காம அதை அப்படியே மங்களசேனனுக்கு அனுப்பி வச்சான். தர்பார்ல மங்களசேனனும் அவனோட அமைச்சர்களும் அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தாங்க. அதுல குறுகிய வாய் கொண்ட ஒரு பானை இருந்தது. அதுக்குள்ள பெரிய பூசணிக்காய் இருந்தது. அது சரியா பானையோட ஒட்டி இருந்தது. அதோட காம்பு மாத்திரம் பானையோட வாய்க்கு வெளியில நீட்டிக்கிட்டு இருந்தது. பானை உடையாம முழுசா இருந்தது. பானை புதிதா இருக்கிறத பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பானை மேல ஒரு கடிதம் இருக்கிறத பார்த்து அதை மங்களசேனன் எடுத்து படிச்சான். அதுல மங்களசேனர் கேட்டுக்கிட்டதுபடி அறிவை அனுப்பி இருக்கிறேன். பானைக்குள்ள அறிவு இருக்கு, நீங்க பானையை உடைக்காம அறிவை எடுத்துக்குங்க, இது கிடைச்சதற்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புங்கன்னு இருந்தது. இதை மன்னன் படிச்சு முடிச்சோன்னே எல்லோரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. எல்லோருமே அவ்வளவு சிறிய வாய் கொண்ட பானைக்குள்ள பெரிய பூசணிக்காய் எப்படி நுழைஞ்சதுன்னு ஆச்சரியப்பட்டாங்க. பானை உடையாம பூசணிக்காவை எடுக்கணுமாமே, முடியவே முடியாதுன்னு யோசிச்சாங்க. அப்போ மங்களசேனன், நாம எல்லோரும் நினைக்கிறது மாதிரி சுந்தரவர்மன் அறிவற்றவன் இல்ல, நல்ல அறிவாளி. அதனால இனியும் சுந்தரவர்மன் கிட்ட பகைமை கொள்ளாம அவனோட நாம நட்புறவு கொள்வோம்னு சொன்னான்.
பிறகு அவன் சுந்தரவர்மனுக்கு எழுதின கடிதத்துல நீங்க அனுப்புனது கிடைச்சது, அதுக்காக உங்களை புகழ்ந்துதான் ஆகணும்னு எழுதியிருந்தான். அந்த கடிதத்தை படிச்ச சுந்தரவர்மன் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். ஆனா மங்களசேனன் அறிவு வந்து சேர்ந்ததா சொல்லி திருப்தி அடைஞ்சிருந்தானே, அது எப்படின்னு தெரிஞ்சுக்க சுந்தரவர்மன் ஞானசாகரனை கூப்பிட்டு தன்னோட சந்தேகத்தை கேட்டான். ஞானசாகரனும், இது சர்வசாதாரண விஷயம். நான் 4 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பூசணி விதையை நட்டு கொடி வளர செஞ்சேன். அது பிஞ்சு விட்டோன்னே ஒரு புது பானைக்குள்ள நுழைச்சி பெரிதா வளர செஞ்சேன். பானையோட வாய் சிறியதா இருந்தாலும் அதுக்குள்ள வளர்ந்த காய் பெருசு. பூசணிக்காய் உள்ள பானையை மூட்டையா கட்டி அனுப்புனேன். பானையை உடைக்காம பூசணிக்காவை எடுக்க சொல்லி அதுல ஒரு கடிதம் வச்சிருந்தேன். அதுதான் அவர் கேட்ட அறிவு. அதுக்கு அவர் தந்த பதில தான் நீங்களே பாத்தீங்களேன்னு சொன்னான். அதை கேட்டு ஞானசாகரனை சுந்தரவர்மன் ரொம்ப பாராட்டினான்.